بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன்.
آه يا أمان، انت اللي هترمح يا أمان، تعال.
இன்னைக்கு மகரிப் தொழுகைக்கு வந்தோம் உள்ள. அல்ஹம்துலில்லாஹ், இஷா முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்து அல்லாட்ட நிறைய பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு சம்பவங்கள் நடந்துச்சு. ஒன்று, நான் கிளம்பி அறையிலிருந்து கிளம்பி வரும்போது இரநூறு ரியாலுக்கு அஞ்சஞ்சு ரூபாயாக மாற்றிக்கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு தரணும் அப்படின்னு நியத்து வச்சு நம்ம வந்தோம். துப்புரவு பணியாளர்களுக்கு தரப்போகும்போது ஒரு இடத்துல என்னாச்சு அப்படின்னா, வரிசையாக உணவுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அதில் ஒரு நாலஞ்சு துப்புரவு பணியாளர்கள் இருந்தாங்க. சரி, இங்கே உங்களுக்கு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் ஒரே இடத்துல நிற்கிறாங்களே அப்படின்ட்டு எடுத்து கொடுக்க போனேன். சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு ஆண்கள் சுற்றிலும் வந்து பேகை பிடுங்குற அளவுக்கு நடந்துச்சு. அம்மாடி, don't touch me, don't touch my bag அப்படின்ட்டு பதட்டத்தில் இங்கிலீஷும் வரலை, நமக்கு அரபியும் தெரியாது. அம்மாடி, ஒரு வழியா அவுதுபில்லாஹ் சொல்லிக்கிட்டு அல்ஹம்து சூரா சொல்ல ஆரம்பிச்சு வேகமா அங்கேருந்து கடந்து வந்தேன். கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற வரைக்கும் ஒரு நாலஞ்சு ஆண்கள் என் பின்னாடியே வந்தாங்க. மிஸ்கீன் அப்படின்னு சொல்லும்போது நம்புறதா இல்லையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ரொம்ப கவலையா இருந்துச்சு. இந்த மனித கூட்டம் எவ்வளவு எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்குது இல்லை, எல்லா நாடுகள்லையும் எல்லா இடங்கள்லையும். அம்மாடி, நல்லா பாதுகாக்கணும், உரிய இடத்துல உதவி போய் சேரணும். நான் நியத்து வச்சது துப்புரவு பணியாளர்களுக்கு இன்னைக்கு தரணும். லைக்ஸ்லாம் எஸ்,
বাংলাদেশ।
அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். என்ன நடந்துச்சுன்னா, பேசிட்டு வந்துட்டே இருக்கும்போது ஒரு சகோதரி வந்தாங்க. ஆஹ் ஒரு நிமிஷம் வீடியோ பாஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா அப்படின்னு. நான் இப்பதான் உங்களை பார்க்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு ரூம்ல இருந்து நடந்து வரேன், உம்ரா செய்ய போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. திருச்சியா, மாஷா அல்லா எம்எஸ்டபிள்யூ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான இடம் பாருங்களேன். நினைச்சா நினைச்ச மாத்திரத்துல அல்லாஹ் வந்து துவாக்களை கபுல் செய்யக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்குங்கிறதுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட அத்தாட்சிகள் இந்த பயணத்துல. சுபஹானல்லாஹ். அந்த சகோதரிக்காக நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. பிறகு என்னாச்சு, துப்புரவு பணியாளர்களுடைய விஷயத்துல வந்து சரியா மாட்டிக்கிட்டாச்சு. என்ன செய்யறது அப்படிங்கிறது வந்து விளங்கலை, அந்த அளவுக்கு வந்து இஷ்யூ. அப்புறம் ஒரு வழியா வேகமா நடந்து வந்து கடந்து வந்தோம். அதான் நினைச்சேன், ஹரம்ல துப்புரவு பணி தூய்மை பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு அடுத்த முறை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒன்று, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்னைக்கு தூய்மை பணியாளர்களுக்காக கொடுக்கும்போது இப்படி ஒரு சேலஞ்ச். சரி, எல்லாவற்றிலையும் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். எல்லாம் எங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல வச்சு அவர்களுக்கெல்லாம் நிறைய பரக்கத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்டுட்டு கடந்து வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு உள்ள இஷாலாம் தொழுது முடிச்சுட்டு உள்ள காபாக்கு போயாச்சு. போய் அல்லாட்ட மன்றாடி முறையிட்டு அதுக்கு பிறகு நிறைய பேசி துவா கேட்டு அழுது புலம்பி இறைவன் அவற்றை அறிந்தவனாக இருக்கிறான், நிச்சயமாக பொருந்திக் கொள்வான் அப்படின்னு நம்புறேன். இந்த வீல் சேர்ல எல்லாம் பயணப்பட்டு கொண்டு போற மக்களை தொடர்ந்து பார்க்கும்போது, யா அல்லாஹ் இவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு, என்ன துவாக்களோடு வந்திருக்காங்களோ அந்த துவாக்களை நீ கபூல் செய்து தருவாயாக அப்படிங்கிற விஷயத்த நம்ம தொடர்ந்து கேட்கிறோம். ரோட கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹரம்ல இருந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறத வந்து பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் இல்ல, அது கோடிக்கணக்கான மக்கள். இப்ப இங்கே லட்சக்கணக்கான மக்கள் உம்ரா செய்யறதுக்காக வந்திருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள். சுபஹானல்லாஹ். இப்ப உம்ரா சர்வீசஸ்லாம் நிறைய வந்துட்டதுனால எந்நேரமும் ஹஜ் மாதிரி தான் இருக்கு. ரமலான் பொழுதுகள் போல தான் எந்நேரமும் கூட்டமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட், என்ன இன்சிடென்ட் அப்படின்னா, வந்துட்டேன் எழுபத்தொம்போது நம்பர் கேட்ல இருந்து வெளியே வந்துட்டேன். சரி சீக்கிரம் போவோம், நாளைக்கு ஃபுல்லாக ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றேன். வெளியே வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அருமையாக இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு பையன், சிஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டு பேசினான். அவனுக்கு அதிகபட்சம் இருபது வயசுக்குள்ளதான் இருக்கணும். பக்கத்துல வந்து ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அப்படின்னு இருக்கணும்ன்றது என்னோட அனுமானம். அவங்களுக்கு முடியலை, நல்லா பாடி வெயிட்டாக இருக்காங்க, மூச்சு வாங்குது, அவங்களுக்கு ஒன்றும் முடியலை. அங்கே நிற்கும் போதே அப்படியே தலை கிருகிருன்ற நிலைமையில தான் அவங்க நிற்கிறாங்க. நல்லா அறிந்தவனாக இருக்கிறான். அவங்க கூட ஒரு குட்டி பையன். அப்போ அந்த தம்பி சொல்கிறான், யூகேலேருந்து வந்திருக்கோம், எங்களோட ஒரிஜின் வந்து இந்தியா, டெல்லி. இப்போ இந்த மாதிரி வந்ததில் நேற்று எங்களோட எல்லா பேக்கும் மிஸ் ஆயிடுச்சு. அதில் எவ்வளவோ காசு வச்சுருந்தாங்களாம், காசு போயிருச்சு, மற்ற மெடிசின் எதுவுமே வாங்க முடியலை. அந்த ஹேண்ட்பேக்கில் தான் எல்லாம் வச்சுருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து மெடிசின் இஷ்யூ, அவங்களுக்கு மெடிசின் வாங்கணும், என்ன செய்யறதுன்னு தெரியலை அப்படின்ட்டு சொன்னான் அந்த பையன். ம் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இங்கே ஒரு ஹோட்டல் பேர் பிலால், ஹோட்டல் பிலாலில் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டேன். ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஃபிஃப்டீன் டேஸில் போயிடுவோம், அதுக்குள்ளே எங்களுக்கு மணி வந்துடும். ஆனால் இங்கே நாங்கள் என்கொயரி எல்லாமே கேட்டுட்டோம், பட் வந்து கண்டுபிடிக்க முடியலை இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். சிஸ்டர் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினச்சி நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே தான் பேசுகிறான் அந்த பையன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் விவரங்களை கேட்டுக்கிட்டேன். கேட்டுட்டு அது பிறகு என்கிட்ட வந்து நூறு ரியால் தான் இருக்கு. நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக இருக்கலாம். நூறு ரியால் ஒரே ஒரு நோட்டு தான் இருக்கு. ஒரு சேஃப்டிக்காக வச்சிருக்கிறது, நான் இங்கே எதுவும் வாங்குறது கிடையாது. அதனால் ஒரு சேஃப்டிக்காக வச்சுருந்தேன். பார்த்தா என்ன செய்யறதுன்னு தெரியலை. மெடிசனுக்கு வந்து அந்த நூறுரூவா பத்துமா அப்படின்னு எனக்கு தெரியலை. சரி அந்த பையன் சொல்றதெல்லாம் உண்மையான விசாரிப்போம். விசாரிச்சுட்டு பிறகு வந்து நம்ம அடுத்து என்ன ஹெல்ப் பண்ணுறதுங்கிறத முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஹோட்டல் பேர் தான் சொல்லியிருக்கான் இல்லையா, ஹோட்டல் பேர் சொல்லியிருக்கான், பிறகு யூகேன்னு சொல்லியிருக்கான், பேர்லாம் விசாரிச்சுக்கிட்டேன். அப்புறம் சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு வந்தேன். அந்த நூறுரூவாயை கொடுத்துட்டு பிஸ்மில்லான்னு அவங்க அம்மா கையில் கொடுத்தேன். இவங்க உண்மையிலுமே அம்மாவும் பிள்ளையுமா இருக்கிறாங்களா, இல்லை வந்து எவ்வளவோ பேர் போய் சொல்லி ஏமாத்துறாங்க. நம்ம வாழ்க்கையில அதை தினமும் கிடக்குறோம். ஏன்னா பொய் சொல்றதையும் ஏமாத்தப்படுறதையும் தினமும் அதை வந்து நம்ம கடந்து வர்றோம், பார்த்துட்டு தான் இருக்கோம், எவ்வளவோ விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் வந்து அல்லாஹ் அக்பர், எவ்வளவோ விஷயங்களை தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆஹ் ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்மில்லான்னு கொடுத்துருவோம், அல்லாஹ் அதுக்குரிய கூலியை தருவான். ஒண்ணு உண்மையாக இருக்கணும், அந்த உதவி மெடிசனுக்கு போய் சேரணும், இல்லைன்னா தர்மம் பண்ணோம்னு நினைச்சிட்டு கடந்துருவோம் அப்படின்ட்டு கொடுத்துட்டேன். அல்லாஹ் வந்து
يعني تنتظريني أروح أنا؟ ها؟
அல்லாஹ் வந்து பலவேறு சுச்சுவேஷன்ல பலவேறு ஆஹ் விஷயங்களை கடந்தா வந்து செல்வத்தை கொண்டு சோதிப்பான்னு முகமது நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்னுடைய உம்மத்துக்கள் செல்வத்தை கொண்டு சோதிக்கப்படுவார்கள். ஒண்ணு கொடுத்து அல்லாஹ் சோதிக்குமேன்னு இருக்கான், இல்லைன்னா கொடுக்காம எடுத்து சோதிக்கிறதும் உண்டு. அப்ப கொடுத்தோ எடுத்தோ அல்லாஹ் சோதிக்கிறான் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கான் அதை கொண்டு இந்த இல்லாதவர்களுக்கு கொடுத்து நம்ம நன்மையை தேடிக்கிற வேண்டியதுதான். நம்ம கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறத தாண்டி நான் அல்லாஹ்வுக்கு கடன் தர்றேன் அப்படின்னு நிய்யத்து வச்சு தந்துட வேண்டியதுதான். நம்மளால என்ன செய்ய முடியுது அப்படிங்கிறத தாண்டி அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு நான் தர்றேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும், எந்நேரமும் தயாரா இருக்கணும். அன்னை கதீஜா அவர்கள் ஏதோ கண்ணு முன்னாடி பல கோட்டைகளுக்கு தெரியுது, இப்படி கோட்டை கட்டி வாழ்ந்த மகாராணி அந்த சீதேவி தன்னோட கஜானாவை ஜீரோவுக்கு கொண்டு வந்தாங்களே, அதனால அவங்களுக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து சலாம் வந்தது. நம்முடைய கஜானாவை நம்ம ஜீரோ கொண்டு வர்றதுக்கு நம்ம என்னைக்காவது நினைச்சாவது பார்த்துருப்போமா?
அப்படியான நிய்யத்தை நான் வைக்கிறேன் இங்கிருந்து. அல்லாஹ் அப்படிப்பட்ட மனசை, விசாலப்பட்ட உள்ளத்தை தந்துரு. உன்னை தவிர அதை தருவதற்காக யாராலும் முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு அஹ், இந்த அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பணியில எத்தனை படிப்பினைகள், எத்தனை படிப்பினைகள். அல்லாஹ் இப்படி பிச்சை எடுக்கிற நிலைமையில நம்மளை வைக்காம, பெறக்கூடிய இடத்துல வைக்காம, மிக கடினப்பட்ட அப்படிங்கிற இடத்துல வைக்காம நமக்கு போதுமான பொருளாதாரத்தை தந்து, யாரோ எப்படியோ எனக்கெல்லாம் உதவக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். இங்க இருந்து நிறைய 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 அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறேன். கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அல்லாஹ்க்கு எப்படி நம்மளை தெரியும்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அல்லாஹ்க்கு எப்படி நம்மளை தெரியும்? நம்மளோட துவா எப்படி அல்லாஹ்வுக்கு கேட்கும்? ஆஹ் யாரும் இடையில எந்த ஏஜென்ட்டும் இல்லாம, எந்த பூசாரியும் நடுவுல இல்லாம, சஜுதால முசல்லால நானும் அல்லாஹும் பேசக்கூடியவற்றை துவாக்களை அல்லாஹ் கேட்கிறான் அப்படிங்கிற விஷயத்த எப்படிங்க நம்புறது? சுபஹானல்லாஹ். நேற்றைக்கு பேரிச்சம்பழம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு பெரிய அத்தாட்சி இறைவன் எனக்கு தந்தான். நான் உள்ளத்தில் நினைத்தது, நான் அல்லாஹ்ட்ட பேசுனது வேற யாருக்கு எப்படி தெரியும்? சில மணி நேரத்துல எப்படி அது நடந்துச்சு? நான் உள்ளத்தில் நினைச்ச அந்த விஷயம், அல்லாஹ் கிட்ட நான் ஷேர் பண்ண விஷயம், அல்லாஹ் கிட்ட நான் சுஜூதுல கேட்ட விஷயம் எப்படி நடந்துச்சு? உடனே எப்படி நடந்துச்சு? இறைவன் கேட்கிறான், இது ஒரு முஃமினோட நம்பிக்கை. இறைவன் பதில் சொல்கிறான், இது ஒரு முஃமினோட நம்பிக்கை. இறைவன் பதில் சொல்கிறான், இது ஒரு முஃமினோட நம்பிக்கை. நமக்கு நன்மைனா இறைவன் அதை தருவான், இது ஒரு முஃமினோட நம்பிக்கை. நமக்கு நன்மை இல்லைன்னா அதை தரல, இது ஒரு முஃமினோட நம்பிக்கை. சுபஹானல்லாஹ். ஒவ்வொருத்தரையும் படைச்சது அவன் தான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொருத்தருடைய துவாவுக்கும் அவன் பதில் சொல்கிறான். இறைவன் நம் உள்ளத்தை அறிந்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு பொருளையுமே சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னா மனுஷ உயிர், அதனுடைய உள்ளம், அதனுடைய குரல், அதனால எந்த டவுட்டுமே இல்லாம அல்லாஹ்வை நம்பணும். ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு கொடுக்கக்கூடிய சூழல் வரும்போது கொடுத்துடணும். அல்லாஹ் நிச்சயம் நம்ம கிட்ட இருந்து எதையும் எடுக்க மாட்டான், குறைக்க மாட்டான். அவன் அள்ளி கொடுக்கிறவன் கருணையாளர்களாம் கருணையாளன். பெரிய கஜானா வச்சிருக்கிறான். உலகத்துக்கே வந்து கியாமத்து நாள் வரைக்கும் கொட்டி அளந்து கொடுத்தாலும் அவனுடைய கஜானால கடல்ல ஒரு பொட்டு குறையிற மாதிரிதான். அது கூட குறையுமான்றது தெரியல. அவ்வளோ கஜானா அவன் மிகைத்தவன், அவன் எல்லாவற்றையும் கை கொண்டு வச்சிருக்கிறான். அதனால டவுட்டே இல்லாம அல்லாட்ட கேட்போம், அல்லாஹ் நமக்கு தருவான். அதை வந்து நம்ம அல்லாஹ் தந்தது அல்லாஹ்வின் பாதைக்கே தரக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இறைவன் நம்மை உருவாக்கி வைக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த பயணத்துல மாஷா அல்லாஹ் இந்த செய்திகளை எல்லாம் இந்த பயணத்துல இந்த செய்திகளை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு அத்தாட்சி தான். இந்த பயணத்தினுடைய நேரங்கள்ல நம்ம நிய்யத்து வச்சு ஓடிக்கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், ஈமானை ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களாக எங்களை ஆக்கிவை. ஒவ்வொரு காணொளியும் அப்படியான நியத்துல தான் பதிவு செய்யப்படுது.
என்னோட கூடவே டிராவல் பண்ணக்கூடிய அப்படிங்கிற ஒரு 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 அனுபவத்தை என்னுடைய சகோதரிகள் பெறணும். வராதவங்கெல்லாம் இங்கே வரணும். எந்த டவுட்டுமே இல்லாமல் நியத்து வைக்கணும். காசு, பணம், சூழ்நிலை, வீட்டு நிலமை எதை பற்றியுமே அவங்க வந்து கவலைப்படாமல் நியத்து வைக்கணும். இங்கே வரணும். மக்கமா நகரத்தினுடைய இந்த காட்சிகளை எல்லாம் அவர்கள் கண்ணார பார்க்கணும். மாஷா அல்லாஹ், காபாவின் முன்னாடி இருந்து துவா செய்யணும். ஈருலக வெற்றியை பெறணும். அதுக்கான வாய்ப்பை எல்லாருக்கும் கொடு என்னுடைய சகோதரிகளுக்குன்னு சொல்லி தான் ஒவ்வொரு காணொளியும் பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய என்னுடைய இந்த ரெண்டு அனுபவங்கள் மிகச்சிறந்த அத்தாட்சிகளாக இறைவன் தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். உடவோடதை பகிர்ந்து கொண்டதில் தொடர்ந்து இணைப்பில் இருங்க. ஒவ்வொரு நாளும் மக்கமா நகரத்திலிருந்து இந்த பதிவுகளை ஈமானின் வலிமையின் பொருட்டு நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.